அதிசொகுசு ஜெட் விமானத்தில் வந்திறங்கிய அனுர, எழுந்த சர்ச்சை. கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி யாருக்கு? பெரும்பான்மையின்றி தவிக்கும் கட்சிகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் யாழ் மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியானது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் முகநூலால் சலசலப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் எதிரொலி அனுர கட்சியின் அதிரடி அறிவிப்பு. பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. தமிழரசின் பெருவெற்றி, நான் கூறியது நடந்துவிட்டது, மார்தட்டும் சுமந்திரன். நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய யாழ்ப்பாண மாநகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வல்வெட்டித்துறை நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், பருத்தித்துறை நகர சபையை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும், காரைநகர் பிரதேச சபையை சுயேட்சை குழுவும் கைப்பற்றியுள்ளன. அத்தோடு நெடுந்தீவு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வேலணை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், பருத்தித்துறை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், சாவகச்சேரி பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், சாவகச்சேரி நகர சபையை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும், நல்லூர் பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் மற்றும் ஊர்காவற்துறை பிரதேச சபையை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் கைப்பற்றியுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி 88,443 வாக்குகள், 135 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 56,615 வாக்குகள், 81 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 51,046 வாக்குகள், 79 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 35,647 வாக்குகளை பெற்று 46 உறுப்பினர்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 18,011 வாக்குகளை பெற்று 32 உறுப்பினர்கள். தமிழ் மக்கள் கூட்டணி 11,893 வாக்குகளை பெற்று 15 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 4,103 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்கள். சுயேட்சை குழு 3,973 வாக்குகளை பெற்று 6 உறுப்பினர்கள். ஐக்கிய தேசிய கட்சி 3,397 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்கள். சுயேட்சை குழு 2,402 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன.
இலங்கையில் நேற்று இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அனைவராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதில் பலத்த போட்டி நிலவுகிறது. குறிப்பாக கொழும்பு மாநகர சபையின் பெரும்பான்மையை எதிர்க்கட்சிகள் கைப்பற்றியுள்ளன. 117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையின் 48 உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் பெரும்பான்மைக்கு தேவையான 69 உறுப்பினர்களை பெற்றுள்ளன. எனினும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி 29 உறுப்பினர்களை வென்றுள்ளதோடு ஆட்சி அமைப்பதற்காக ஏனைய கட்சிகளின் உதவியை நாட வேண்டியுள்ளது. அதேபோன்று 48 உறுப்பினர்களை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்திக்கும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற ஏனைய கட்சிகளின் ஒத்துழைப்பு அவசியமாக உள்ளது. தற்போது பெரிதும் பேசு பொருளாகியுள்ள கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றப் போகும் கூட்டணி எதுவென்று குறித்த கேள்வி எழுந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது முகநூல் கணக்கில் ஒரு சதுரங்க பலகையின் படத்தை பதிவேற்றியுள்ளமை கொழும்பு அரசியலில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சதுரங்க பலகை மூலம் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தைகள் அல்லது உடன்பாடுகள் அவசியம் என்பதை சஜித் பிரேமதாசா கோடிட்டு காட்டியுள்ளதாக அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர். பல உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயார் என்பதை இது வெளிப்படுத்தியுள்ளமை தெரிவிக்கப்படுகின்றது. வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்ட பிற அரசியல் கட்சிகளுடன் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அமைக்காது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஊழல் இல்லாத தேசிய சீர்திருத்த திட்டத்தை தொடர ஒரு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. தனியொரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி தெளிவான மற்றும் முன்னணி வெற்றியை பெற்றுள்ளது. இது சிறப்பு வாய்ந்தது. அதிகாரங்களை நிறுவுவதற்கு சுயாதீன குழுக்களுடன் இணைந்து செயல்பட தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. ஆனால் வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்ட பிற அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைக்காது. முன்னணி கட்சியாக எங்களுக்கு ஆட்சி செய்ய உரிமை உண்டு. தேசிய மக்கள் சக்தி மீதான நம்பிக்கையை மக்கள் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமுக்கான தனது 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு நேற்று சிறப்பு விமானத்தில் நாடு திரும்பியுள்ளார். வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாம் அரசாங்கத்தின் சிறப்பு விமானத்தில் நாடு திரும்பியுள்ளார்.
அதிசொகுசு ஜெட் விமானமான எம்ரல் ஏஜென்சி 600 மூலம் ஜனாதிபதி பயணித்தது என்ன அடிப்படையில், அதற்கு செலவழித்தது யார் என நெட்டிசன்கள் விமர்சித்துள்ளனர். இந்த நிலையில் தேர்தல் வாக்களிப்புக்கு வரவேண்டியிருந்ததால் ஜனாதிபதிக்கான இந்த விமானத்தை வியட்நாம் அரசே ஒழுங்குபடுத்தி அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதோடு ஜனாதிபதி அவரின் நிதியை பெற்றோ அல்லது அரச பணத்தை செலவிட்டோ இந்த விமானத்தை பயன்படுத்தவில்லை என்று ஜனாதிபதியின் நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. போலீஸ் அதிகாரிகள் என கூறி மோசடி நடவடிக்கையில் ஈடுபடும் நபர்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி போலீஸ் அதிகாரிகள் என கூறி பல்வேறு பிரதேசங்களில் குறித்த கும்பல் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு பொதுமக்களிடமிருந்து பெறுமதியான பொருட்களை அபகரிப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான கும்பல் தொடர்பில் தகவல் கிடைத்தால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். போலீஸ் அதிகாரிகளின் பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் இவ்வாறான கும்பலுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அன்று நான் கூறியது இன்று நிரூபணமாகியுள்ளது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த தேர்தல் அனுர அலை என்று கூறப்பட்ட பொய் பரப்புரைக்கு முடிவு கட்டி தமிழ் தேசியத்தின் இருப்பை உறுதி செய்துள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தமிழ் தேசியத்தை வடக்கு கிழக்கில் வலிதாங்கி எமக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி. மாற்றம் என்ற அலைக்குள் மக்கள் அள்ளுண்டு விடுவர் என பெரும் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்த சூழலில் நாம் இம்முறை 58 சபைகளில் போட்டியிட்டு 40 சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் வகையில் பெருவெற்றி பெற்றுள்ளோம். இது வெற்றியானது தமிழ் தேசியத்தின்பால் மக்கள் கொண்டுள்ள நேசத்தை காட்டுகிறது. இந்நேரம் பல சபைகளில் ஆட்சி அமைக்கும் தரப்பாக நாம் இருந்தாலும் அதற்கான பெரும்பான்மை பலத்தை சக தமிழ் கட்சிகள் வழங்க வேண்டிய அல்லது ஆதரவு கோர வேண்டிய தேவையும் இருக்கின்றது. காலச்சூழலின் நிலையை உணர்ந்து சக தமிழ் கட்சிகள் ஆதரவு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. எனவே தமிழ் மக்களின் தேசங்கள் தமிழ் தரப்பினரிடமே இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் மக்கள் உறுதியாகவே இருக்கின்றனர் என தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.